எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு தான் பண்ண போகிறோம் வீடியோவுக்கு. இன்றைக்கி 2-3 நாளாக வீடியோ எடுக்கலை. 2-3 நாளாக நான் ஒரு வாரமே ரொம்ப வீடியோ எடுக்கலை. சரி, இன்றைக்கி நம்ம வாழைப்பூ கூட்டு பண்ணி போடுவோம் ஐடியா பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் எடுத்து போட்டுருவோம், நல்லா இல்லை இது, இதெல்லாம் வேண்டாம், ஏன்னா பூத்து போச்சு அதிகமாக. வாழைப்பூ எப்படி கூட்டு பண்ணுறேன்னு பாருங்கள். இதான் வாழைப்பூ, நம்ம மரத்துலேயே போட்ட வாழைப்பூ. இந்த வாழைப்பூவுக்கு நம்ம வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். இப்போ வந்து ஆரம்பிச்சுக்கலாம் வீடியோவை. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழைப்பூ கூட்டு தான் பண்ண போகிறோம். வாழைப்பூ பெருசுன்னு வந்து வச்சுக்கிறோம் சூப்பராக. இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு பச்சை பயிறு கடலைப்பயிறு எடுத்துருக்கேன். நம்ம வாழைப்பூ இது வேஸ்ட் ஆகிடுது, அது பூத்து போச்சு. வேறு பூ நல்ல பூவாக பிரிச்சுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. இவ்வளோ பூ பெருக்கி போகிறது கிடையாது, திட்டமாக பிரிச்சுக்குவோம். நல்லா அருமையாக இருக்குது பூ. நேற்று தான் பேசியிருந்தாரு, வீடியோலாம் எடுக்கலை பெருக்கிறதுலாம். நம்ம இன்றைக்கி வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ வடை தான் சுட்டுக்கிறோம். இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு பண்ண போகிறோம். நம்ம பிரிச்சுக்கலாம் அழகாக. சூப்பராக பிரித்து எடுத்துக்குவோம். நம்ம ஏன் நம்ம வந்து இந்த பிரியாணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறோம்னா வாழைப்பூ கரை பிடிச்சிடும். அதனால தான் இவ்வளோ பிரியாணி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறோம். இன்றைக்கி வாழைப்பூ கூட்டு. திட்டமாக பேசிக்கின்னு இது இன்னொரு நாளைக்கு பொரியல். ஏன்னா வாழைப்பூ கூட்டுக்கு அதிகமாக போட்டாலும் 2 பேரெல்லாம் சாப்பிட முடியாது நிறையா. அதனால் திட்டமாக எடுத்துன்னு மீதியை வச்சிடலாம். போதும் இவ்வளோ. இதை எடுத்து வச்சிருவேன். எல்லாத்தையும் ரெடி எடுத்து வந்து வச்சுக்கேன். 3 பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. நம்ம இதை ஆஞ்சிக்க வேண்டியதுதான். நல்லா பட்டை பட்டையாக எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். சூப்பராக நல்லா 3 நல்லா விசில் விட்டு வேகட்டும் பயிர். ஒரு பக்கம் ஒலைய வச்சு ஒலை வச்சு வைக்கல, கீழே தான் வச்சுக்கிறேன். சரி, இதை பார்த்தாக்கா சோறு குழ குழன்னு போயிடும்ல. நம்ம கொஞ்ச நாள் சின்ன ஒலைய வைக்கலாம். பக்கத்தில் இறக்கி வச்சுட்டு வந்துக்கிறோம். விசில் வந்துக்குன்னு வருது. நம்ம கடலைப்பருப்பும் பச்சை பயிரும் போட்டது விசில் விடுது. நல்லா 2 விசில் வந்துடுது. சரி, நல்லா குழைய குழைய வேகட்டும்னு அப்படியே விட்டு வச்சுக்கிறேன். சிறுவாக்கி வச்சுட்டு வந்துக்கிறேன். அடி பிடிச்சி போகுதுன்னு கொஞ்சமாக தண்ணி, இது 3 பயிர் கொஞ்சோண்டு தண்ணி. அதுக்காட்டி நம்ம இதெல்லாம் சீர் பண்ணி வச்சுக்கின்னு தேங்காய் இதில் ரவை வந்து பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சாந்து வச்சுக்க வேண்டியதுதான். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கின்னு போகணும் அடுப்புங்கிட்ட. அதுதான் எல்லாம் ரெடி ஆகிறேன். பயிர் வெந்து போச்சு, ஒலையும் வச்சுட்டேன், சோறு வேவுது.
நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணுவோம். இன்னைக்கு கடை கூட்டு, நம்ம வாழைப்பூ கூட்டு சுவையாக செஞ்சு சாப்பிடுவோம். வாழைப்பூ கூட்டு எப்படி வைக்கிறேன்னு வந்து பாருங்கள். நீங்களும் அதே மாதிரியே ஆஞ்சி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பாதி அளவுக்கு ஆஞ்சிட்டேன். அவர் வந்து ஆஞ்சிக்குவார் எல்லாத்தையும் சீக்கிரமாக. எனக்கு வந்து கழுத்து நிமிந்து நிமிந்து ஒட்டின வேறு அடித்தேன். பொங்கல் வந்து போச்சு, பொங்கல் வந்து போச்சு. ஆனால் 8 நாள் தான் எங்களுக்கு பொங்கல், 7 நாள் தான் இருக்குது. சரி, அப்படியே தூங்கினே இருந்தால் என்ன பண்ணுறது? சரி, நம்ம ஒட்டனை அடிப்போம்னு சொல்லிட்டு ஒட்டனை அடித்து பெருக்கி கிறுக்கி அள்ளிட்டு அந்த தூசியெல்லாம் குளிச்சுட்டு தோசை சுட்டு சாப்பிட்டு சரி இந்த வேலையை பண்ணுவோம் நம்ம மதியத்துக்கு இப்படி ரெடி பண்ணுறேன். வாழைப்பூ கூட்டு செஞ்சிடலாம் இன்னைக்கு. வாழைப்பூ கூட்டு ரசம் வச்சிட வேண்டியதுதான். இல்லை ரசம் வைக்கலனாலும் அதிலே தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். அதான் இன்றைக்கி சாப்பாடு. சரி, வரத்தங்காட்டி இந்த ரெடி பண்ணிவிடுவோம் நம்ம வாழைப்பூ கூட்டை. வாழைப்பூ அம்மா நிறைய சீர் பண்ணுறதுக்கு
வாழைப்பூ எதுக்கு, என்ன பண்ண போகிறான்?
வாழைப்பூ கூட்டு.
ம்.
அன்னாடிக்கு பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்றோம், பொரியல் பண்ணி சாப்பிட்றோம், வடை சுட்டு சாப்பிட்டுக்கிறோம். கூட்டு பண்ணது இன்னும் போடவே இல்லைல்ல வீடியோவில். கூட்டு பண்ணி பண்ணி வீடியோ போடாத சாப்பிட்டாச்சு. சரி, வீடியோக்காக இன்றைக்கி கூட்டு பண்ணி போட போகிறேன். கூட்டு பண்ண போகிறேன். நீங்கள் அவ்வளோ சூப்பராக இருக்கும் கூட்டு செஞ்சிங்கன்னா. நீங்கள் செய்யுங்க, எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா அது உள்ளே இருக்கிற இதெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு சிறுவாக அரிஞ்சு வச்சுக்கணும். சீக்கிரமாக அரிஞ்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டோம்னா கருக்காத இருக்கும். தண்ணி ஊற்றி அப்படியே உடனே செஞ்சிட வேண்டியதுதான். ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னா கருத்துரும். அதுக்கு தான் குயிக்காக அரிக்கிறேன். பயிர் வேக வச்சுட்டேன் அடுப்பில், குக்கரில் வச்சு வேக வச்சுட்டேன். சோறு வெந்துக்கினே இருக்குது. இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அரிஞ்சிக்கின்னு போயிட்டு அப்படியே இதை அரிஞ்சு எடுத்துன்னு போயிட்டு அப்படியே தாளிச்சு ஊற்ற வேண்டியதுதான். அப்படி ரெடி ஆகிடுது பாரு. அந்த தேங்காய், இது என்னது இது பெருஞ்சீரகம் அப்படியே வெந்ததுமே அப்படியே அரைச்சி அதில் ஊற்றிட வேண்டியதுதான். சீக்கிரமாக ரெடி ஆகிடும், சாப்பிட்டுடலாம். காலைல எழுந்து ஒட்டனை அடித்தேன், பொங்கல் வந்துடுதுன்னு.
ம்.
கழுத்து திருப்ப முடியல. சரி, இப்போ ஒட்டனெல்லாம் அடிச்சுட்டு கிடிச்சிட்டு குளிச்சுட்டு தோசை சுட்டு உனக்கு 2 தோசை போட்டு நான் 2 தோசை சுட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துக்கினேன். சரி, என்ன செய்யுதுன்னு பார்த்தாக்கா வாழைப்பூ கூட்டு வச்சுக்கிற நீ. சரி, வாழைப்பூ வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. சரி, நீ வாழைப்பூ கூட்டு வச்சிடலாம்.
வாழைப்பூ கூட்டு வைக்க போகிற இன்றைக்கி.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
ம்.
வாழைப்பூ கூட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குதுன்னு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவேன். உனக்கு சாப்பிட்டு மறந்து போச்சு உனக்கு.
நல்லா தான் இருக்கும். சரி, பின்ன
சூப்பராக இருக்கும்.
ம் சரி.
வாழைப்பூ கூட்டு தான். சோறு வந்து போச்சா பாதி பார்த்துட்டு வரேன். பொங்கி பொங்கி ஊற்றுது.
ம்.
சோறு வந்துட்டான்னு பார்த்துட்டு வரேன்.
ம்.
நம்ம கூட்டுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம்.
வானல் காஞ்சி கிடக்குது, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிட்டேன்.
ம்.
நம்ம தேங்காய் கூட அது சீரகம் போட்டுக்கிறோம், நல்லா வாசனையாக இருக்கும். வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகா, கறிப்பில் வெங்காயம் மூணு இது போட்டுக்கலாம். அப்படியே அது மொத்தமாக வதங்கிட்டோம். ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, சோம்பு போட்டுக்கிறேன். பெருஞ்சீரகம் போட்டு இதில் அரைச்சிட்டேன் நம்ம தேங்காய் கூட.
ம். வதங்கட்டா?
இது அப்படியே ஒரு தக்காளியை போட்டுக்கலாம்.
வதங்கிச்சா? ம்.
சின்ன தக்காளி தான், மிச்சமான தக்காளி.
ம்.
இது சூப்பராக அப்படியே வாழைப்பூ அதில் அப்படியே போட்டுக்கலாம்.
வாழைப்பூ. ம்.
தண்ணி இல்லாத புழிஞ்சிட்டு போட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே பாதி பூ தான், பெரிய பூ நல்லா. நான் பாதி பூ பொறிக்கிறதுக்காக வச்சுக்கிறேன்.
ம்.
பூராத்தையும் போட்டால் சாப்பிட முடியாது நம்மளாம் ரெண்டு பேரால்.
மஞ்சள்
ஆமாம், மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்
ம்.
நல்லா சூப்பராக வதங்கிட்டா பாரு எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு.
ம்.
நம்ம
ம்.
கடலை பயிரையும் பச்சை பயிர் கொஞ்சம் போட்டு நல்லா ஆவி விட்டு வச்சுருக்கிறேன்.
ம்.
தலை தலைன்னு அப்படியே ஊற்றிடலாம்.
ம். ம்.
ஆவி வந்து ஒரு 3 விசிறு வச்சேன்.
ம்.
துவரம் பயிர் நல்லா கொல கொலன்னு, கடலை பயிர் இது கொஞ்சம் வெந்து போச்சு, உடையில அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. அது நல்லா வெந்துடும். அது வெந்து தான் போச்சு, கொஞ்சம் மசிக்கல. கடை நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குதா?
ம்.
பச்சை மிளகாயா நான் 3 மிளகா போட்டேன்னா 4 மிளகா போட்டால் ஊற போட்டால் காரம் காரம், அதனால் போதும்.
ம்.
கொஞ்சம் இதெல்லாம் அந்த பயிரெலாம் வச்சு விட்டு வேக விட்டுட்டோம்னா கொஞ்சம் கொதிக்கிட்டான். உப்பை போட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்கிட்டேன்னு சும்மா லேசாக கொதிக்கிட்டேன்.
ம்.
உப்பு போட்டு நல்லா தலை தலை கொதிக்குதா?
ம். கொதிக்கட்டும்.
இல்லை, கொஞ்சம் வச்சா போதும். தேங்காய் பூ ஊற்றுறோம்ல, அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றோம்னா அது கொஞ்சம் கொதிக்கணும்.
ம். ம். ம்.
நம்ம வதங்கிடுதுல நல்லா, அது ரொம்ப கொதிக்க தேவையில்ல.
ம்.
தேங்காய் பூ ஊற்றின பிறகு கொதிக்கட்டும்.
ம்.
நல்லா தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறேன். நம்ம பெருஞ்சீரகமும் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன்.
ம்.
அப்படியே ஊற்றிடலாம்.
மிளகா நீ வாங்கி அந்த மிளகா நாட்டு மிளகா.
ம்.
அது 4 மிளகா 5 மிளகா போட்டால் வாயிலே வைக்க முடியாது, ஊறப்பட்ட காரம். அதுதான் 3 மிளகா. சட்னி அரைச்சி ஊறப்பட்ட காரம். மூடிடுவோம். அப்படியே ஒவ்வொரு தண்ணி ஊற்றி கொஞ்ச நாளைக்கு மூடிடுவோம்.
ம்.
கொதிக்கிட்டோம் லைட்டாக.
ம்.
அடி அடி பிடிச்சி போகுது. கொஞ்சம் மூடி கொதிக்கிட்டோம்.
ம்.
மூடி விடுவோம். சரி சரி, வாழைப்பூ ரெடி ஆகிடுது. பாருங்க எவ்வளோ சூப்பராக வாழைப்பூ கூட்டு, அவ்வளோ வாசனையாக கம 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 கமன்னு வாழைப்பூ கூட்டு செஞ்சுட்டேன். அடுப்பு நிறுத்திடலாம். அப்படியே ரசம் வச்சு சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது வாழைப்பூ கூட்டு. சாப்பிட போகிறோம் நாங்கள்.
வாழைப்பூ கூட்டா.
ஆமாம், எவ்வளோ சூப்பராக செஞ்சுக்கிறோம் வாழைப்பூ கூட்டு. தொகுப்பு குப்பு ஒன்றும் இருக்காது. நம்ம கடலைப்பயிறு பச்சை பயிறு போட்டு நான் எப்படி பண்ணேன்னா அதேமாரி பண்ணுங்கள், சாப்பிடுங்க சூப்பராக. வாழைப்பூ கூட்டு ரசம் இன்றைக்கி மதியத்துக்கு எங்களுக்கு
ம்.
சூப்பராக இருக்குது. பச்சைல
ம்.
ஏன்னா அன்னாடிக்குமா வெறும் மீன் குழம்பு, சாம்பார், காய்கறி, வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ பொரியல். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
நல்லா இருக்குதா?
வாழைப்பூ வீட்டில் பூத்துதுன்னா பூவை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தினைக்கும் கூட பொரியல் பண்ணுறத கூட்டு பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே போட்டு பேசிஞ்சு சாப்பிட்லாம் சாப்பாட்டில்.
ம்.
இன்றைக்கி வாழைப்பூ ஓட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வீடியோவில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Sri Yashvi Creations ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டாடா பாய்.
பாய்.